திரு அந்தரிதாஸ், நான்கு பேர் பேசினதையும் கேட்டீங்க. முதலமைச்சர் இன்னும் களத்துல போய் சந்திச்சிருக்கணும், இன்னுமே திமுக வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார் டாக்டர் ஸ்ரீதர்.
சமீப காலமாக தமிழ்நாட்டு அரசியல் என்பது நொடிக்கு நொடி அதிரடி என்கின்ற அளவிலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மாநாட்டிலே எங்களுடைய தலைவர் வைகோ சொன்னார், we will oppose any front, we will support any front, we will bear any hardship, we will face any battle ground. இந்த திசை வழி போக்கிலே தான் திமுக தலைமையிலான கூட்டணி நகர்ந்து கொண்டிருக்கிறதாக நான் கருதுகிறேன். ஒரு எதிர்க்கட்சி என்பது ஜனநாயகம் என்கின்ற இயந்திரத்தின் மீது உராய்வு ஏற்படாமல் இருக்க அவ்வப்பொழுது இடுகின்ற எண்ணெய் போன்று இருக்க வேண்டும் அண்ணா சொன்னார். அவங்க பேரை தான் வச்சிருக்காரு, அண்ணா சொன்னார். அந்த வகையில் நவம்பர் எட்டாம் தேதி மரியாதைக்குரிய இபிஎஸ் கொடுத்த அந்த அறிக்கையை நான் வரவேற்கிறேன். சில அப்ஜெக்ஷனபிள் போர்ஷன்ஸை தவிர. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேவையான நலத்திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதில்லை அப்படின்ற ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். மகளிர் உரிமை திட்டத்திற்காக பதிமூணாயிரத்தி எழுநூறு கோடி, காலை உணவு திட்டத்துக்காக அறுநூறு கோடி, கல்வி கடனுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, தமிழ் புதல்வன் திட்டத்துக்காக முந்நூற்றி அறுபது கோடி, புதுமை பெண் திட்டத்துக்காக நானூறு கோடி, ஏன் அவருடைய அம்மா உணவகத்துக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த வகையிலே வந்து சில வாக்குறுதிகள் ஒன்று இருக்குது. அது வாக்குறுதி பிழைன்னு வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் இவங்க சொன்ன மாதிரி என்ஜிஓஸ் போராடும் பொழுது அந்த அம்மா போ அம்மா போராடும் போது எஸ்மா டெஸ்மாவை பயன்படுத்தி லட்சக்கணக்கான பேரை சஸ்பெண்ட் பண்ணி அவரெல்லாம் சிறையில் அடைத்து அதுக்கு பிறகு மூன்று சதவிகித எண்ணிக்கை கொண்ட அந்த அரசு ஊழியர்கள் இன்றைக்கு தொண்ணூத்தெட்டு சதவிகித அரசு கஜானாவை கபலீகரம் செய்து விடுகிறார்கள் என்றெல்லாம் சொல் கொச்சைப்படுத்தவில்லை. நாங்களும் இன்றைக்கு போக்குவரத்துல அவர் வந்து டாக்டர்ஸாக பேசினாங்க, நான் ட்ரேட் யூனியனிஸ்டாக பேசுகிறேன். போக்குவரத்து துறையில் இன்றைக்கும் தீர்க்கப்படாத முக்கியமான பிரச்சனைகள் இருக்கிறது. ஓய்வூதியம் என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. டிஏ டிஏ பற்றி டெஃபினிஷன் கொடுக்கும்போது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, ஏறுகின்ற விலைவாசியின் காரணமாக இறங்குகின்ற பணவீக்கத்தை சரிகட்டக்கூடிய பணம் தான் டிஏ. இவ்வளவு டிஏ அரியர்ஸ் இருக்குது, அதெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று தான் சொல்கிறோம். இந்த ஆட்சிக்கு மனம் இருக்கிறது, செய்ய வேண்டும் என்கின்ற மனம் இருக்கிறது, ஆனால் பணம் என்பது முறையாக இருக்கிறது என்று மரியாதைக்குரிய டாக்டர் அவர்கள் சொன்னார்கள். ஆக அந்த வகையில் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கடந்த காலத்துலயும் கஜானா இப்படி தானே இருந்திருக்கும், அப்பையும் பணம் இருந்திருக்கும், பணம் இல்லைன்னு கூட அதை பார்க்கலாம்ல.
வாக்குறுதி பிழை இல்லை இல்லை அக்கா பார்க்கலாம்.
ம்
வாக்குறுதி பிழைகளை கூட இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது, அதெல்லாம் சரி செய்து கொள்ளலாம் இதெல்லாம். ஆனால் இவங்க செய்வது வந்து இபிஎஸ் செய்வது வந்து வரலாற்று பிழையாக இருக்கிறது. அப்போ இடபிள்யூஎஸ் ஆரம்பித்தாங்க, கூட்டணி தர்மம்னாங்க. சிஏஏ ஆதரிச்சாங்க, பதினோரு எம்பிக்கள்ஸ் ஆதரிச்சாங்க, அது கூட்டணி தர்மம்னாங்க. இன்னைக்கு என்ன தர்மம்? ஒரு நாடு ஒரு ம ஒரு ஒரு எலெக்ஷன்ற ஏன் இன்னைக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லணும். ஏன்னா சென்ற வருடம் ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மரியாதைக்குரிய ராம்நாத் சிங் அவர்கள் எழுதிய கடிதத்தில் தெளிவாக ஒன்றை சொல்லியிருக்கிறார். இந்த இபிஎஸ் அவர் இபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், we will take a strong and swift decision to to in favour of one nation one party என்று கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் சில கோரிக்கைகள் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருக்குது.
one nation one election, one பார்ட்டினா அது பேராபத்து.
One nation one election, ஆமாம், அதில் ஆமாம் ஒன் நேஷன், அது ஸ்லிப் ஆஃப் the tongue.
ஒன் நேஷன் ஒன் பார்ட்டி என்பது. ம் ம்
அது அந்த கோரிக்கைகளை வச்சிருக்கிறார். அந்த வகையில் தான் பார்க்கணும். இப்போ ஏதோ உள்ளக்கை நெல்லுக்கனியான ஏதோ மாயத்தோற்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் திமுக பெற்றது வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஒன்பது சதவிகிதம், அண்ணா திமுக பெற்றது முப்பத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவிகிதம். அப்படின்னா வித்தியாசம் வந்து நான்கு சதவீதம் இருக்குது. ஆனால் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு நான்கு மாதத்திற்கு முன்னால் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இது வந்து தேசிய தேர்தல்ன்றாங்க கூட ஃபோக்கஸிங் வந்து dmk vs admk என்கின்ற அளவில் தான் இருந்தது. ஆனால் மைனஸ் பத்து சதவீதம் ஓட்டை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். அது ஏன் என்று அவர்கள் கொஞ்சம் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறார்கள். அது மாத்திரம் அது மாத்திரமல்ல, பன்னிரண்டு தொகுதிகளிலே மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் வந்து பரிசீலிக்க வேண்டிய. ஏன்னா எங்களை பொறுத்தவரையிலே திமுகவுக்கு எதிராக அண்ணா திமுக தான் களத்திலே நிற்க வேண்டும் என்று தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே நாங்கள் விரும்புகிறோம். அந்த அளவில்
அந்த விரும்புறது தான். ஒருவேளை நீங்க அதிமுக மட்டும்தான் கிரவுண்ட்ல இருக்காங்கன்னு மற்ற பிளேயர்களை தள்ளி விடுறதுக்கான ஒரு முயற்சியா திமுக திமுக கூட்டணி நினைக்கிறீங்களா? நமக்கு மட்டும்தான் போட்டி, நாம மட்டும் சண்டை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையா?
இல்லை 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 கோரிக்கைகள் சம்பந்தமாக அவங்க எவ்வளோ விமர்சனம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் சொன்னாங்க. அதனால டாக்டர் நல்லா சொன்னாங்க, மினி கிளினிக் வந்து ஒரு வருடத்துக்கான திட்டமாகத்தான் கொண்டு வந்தாங்க. ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட நிறைய இடங்கள்ல அது நேம் போர்டு மாத்திரம்தான், பெயர் பலகை மாத்திரம்தான் இருந்தது தவிர அதுதான் இப்பொழுது அடுத்த கட்ட பரிணாமமாக மக்களை தேடி மருத்துவம் என்று என்று ஆகியிருக்கிறது. அதனாலே பல பேர் பயனடைந்திருக்கிறார்கள். மாசு அவர்கள் அந்த புள்ளி விவரத்தை எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். தாலிக்கு தங்கம் தாலிக்கு தங்கம்னு எப்பொழுதுமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தங்கத்தினுடைய அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியாக திருமணம் திருமணத்தின் போது தாலிக்கு தங்கம் கொடுப்பதை விட படிக்கின்ற பொழுது அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் கல்லூரிக்கு போகின்ற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்கின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது வந்து அவங்க வந்து நினைச்சு பார்க்கணும். அவங்க சொல்ற என்ஜிஓஸுக்கோ இல்லை போக்குவரத்து தொழிலாளர்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ தருகின்ற அந்த கோரிக்கைகளை நாங்களும் வலியுறுத்துகிறோம். ஒன்றரை வருடத்திலே செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியை பொறுத்தவரையிலே சொல்லாதையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜெர்மன் வந்து வந்து கேந்திர வித்யாலேருந்து ஜெர்மனை நீக்கிட்டாங்க, சமஸ்கிருதத்தை வச்சாங்க. ஆனால் த நான் முதல்வன் திட்டத்தில் ஜெர்மனை கொண்டு வந்ததுனால இன்னைக்கு தொண்ணூறாயிரம் வந்து வேலை வாய்ப்புகள் அங்கே உருவாகி இருப்பதாக இன்றைக்கு ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. ஆகவே அந்த திட்டம் அது அது போன்ற திட்டங்களை இன்றைக்கு தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதை எடப்பாடி அவர்கள் எதிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சியிலே பதம்
ஆனா டாக்டர் ஸ்ரீதர் சொல்றாரே, கடந்த ஆட்சியை விட இப்ப ஸ்கீம்ஸ் கம்மி, நலத்திட்டங்கள் கம்மியா இருக்கு அப்படின்றாரு.
இல்லை. இது மாதிரி வந்து மகளிர் உரிமை தொகை மாதிரி ஒரு ஒரு குடும்பத்துக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் வருதுன்னு சொல்லிட்டு அவர் தான் மூவாயிரம் ரூபாய் வருதுன்னு அவர் தான் சொன்னார்.
ஆனால் சாராய கடையில் சாராய கடை மூலம் ஒரு குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் இழப்பு வருது.
அதிமுக ஆட்சியில எப்போ மூவாயிரம் ரூபாய் வந்ததுன்னு சொல்ல சொல்லுங்க.
நீங்கள் எனக்கு இதை ஒரு ஸ்டடி சொல்லுது, ஒரு ஸ்டடி சொல்லுது.
அதாவது இல்லை இல்லை அவர் சொன்னது நீட் நீட்டை பற்றி நம்ம சீனிவாசன் சார் சொன்னார். அவருக்கு ஒன்று தெரிவிச்சுக்கிறேன். நீட் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல பிப்ரவரி ஒன்றாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இரண்டு மசோதாக்கள் எந்த பரன் மேலே இருக்குதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த நிதியமைச்சர் இன்னைய நிதியமைச்சர்னு சொன்னாங்க. அப்போ ஒன்றுமே தெரியல. இதோ வந்துடும் வந்துடும் மசோதா வந்துடும் கையெழுத்தாய் வந்துடும் வந்துரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எப்பயோ வந்து ரிட்டர்ன் வந்துடுச்சு.
முடியாது, இந்த டெசிஷன் எங்க நாங்கள் இதை ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று திருப்பி அனுப்பப்பட்டது. அது கூட தெரியாமல் சட்டசபையிலே மரியாதைக்குரிய சி வி சண்முகம் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பதை அவருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறார். ஆக நீட்டில் என்ன ப்ரொசீஜர் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாமல் இல்லை, எவ்வளோ பெரிய போராட்டங்களை கடந்து வர வேண்டும் எனக்கு தெரியாமல் இல்லை. ரஞ்சித் சிங் ராய் கமிட்டியை வந்து மோடி அவர்கள் வந்தபொழுது நியமித்தார்கள், அவர் ரிப்போர்ட் கொடுத்திருந்தார்.
இல்ல, அவங்க கேட்கறது என்னன்னா, அவங்க தரப்புல இவ்வளவு விமர்சனங்களை நீங்க இன்னைக்கு வரைக்கும் வைக்கிறீங்க, அன்றைக்கும் வச்சீங்க, இன்றைக்கு நீங்க அதை சரி பண்ணிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
ஒன்று இருக்கு சார், அந்த இந்த இன்னும் ஒன்றரை மணி ஒன்றரை வருடம் வந்து இருக்கிறது. கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் என்று கூட்டணி கட்சிகளாகிய நாங்களும் வந்து வலியுறுத்தி கொண்டு இருக்கிறோம். நான் ஓவர் எஸ்டிமேட்டும் பண்ணல, அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணல. எப்படி வந்து விநாயகம் அவர்கள் சொன்னார்களோ your days are numbered என்று சொல்லும் பொழுது அண்ணா அவர்கள் பொறுமையோடு க கண்ணியத்தோடு சொன்னார், my steps are measured என்று சொன்னாரோ அப்படி ஒவ்வொரு அடிகளும் அளந்துதான் வைக்கப்படுகிறது. இந்த கடி இதை இதை வந்து ஜனநாயக ரீதியாக ஒரு எதிர்க்கட்சியினுடைய கடமையோடு அவர் எடுத்து சொன்னால் அதை நிவர்த்தி செய்வதற்கு முதல்வர் அவர்கள் திறந்த மனதோடு இருக்கிறார். நாங்களும் கூட்டணி கட்சிகளும் அதை வலியுறுத்தி கொண்டுகிறோம் என்பதை மாத்திரம் நான் அவருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். ஏன்னா இப்போ வந்து சொல்றாங்க சிஏஏ வந்து சொல்லும்போது இல்லை இல்லை அது தேவையில்லை, நான் கூட்டணி தர்மத்துக்காக ஆதரிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல ஏன் இப்படி ஒரு நிலையை எடுத்தீங்க?
இல்ல, தேர்தல் களம் எப்படி இருக்க போகிறதுன்னு இப்ப தெரியுது.
அது அண்ணாவனுடைய மாநில சுயாட்சிக்கு நேர் எதிரானது என்றது ஏன் அவருக்கு புரியல?
தேர்தல் களம் அப்படிங்கிறது வந்து திமுக திமுக கூட்டணிகளுக்கான எதிர்களமாக, அதாவது அவங்களுக்கு எதிராக வந்து ஒன்று அவங்கெல்லாம் ஒன்று சேர போறாங்க, இல்லை அவங்க தனித்தனியா அவங்க தனி இரண்டு கூட்டணியாவோ இல்லை மூன்று கூட்டணியாவோ பல்வன போட்டியாவோ இருக்கும். ஆனால் நேரடியாக அவர்கள் வைக்க போகிற எல்லாருடைய விமர்சனமும் நேற்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறி குறிப்பிடும் பொழுது ஒற்றை கருத்துள்ளவர்கள் ஒரே நோக்கத்திற்காக செயல்படுபவர்கள்னு திமுக எதிர்ப்பை தான் கூர்மைப்படுத்துகிறார். அப்ப திமுக திமுக கூட்டணி கட்சிகள் அதற்கு எப்படி தயாராக இருக்கிறது?
இல்லை, அவர்கள் எதிர்க்க வேண்டும், அவர்கள் பிரதான எதிர்க்க களத்தில் நிற்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய விருப்பமும் கூட. வேறு யாரோ பேஸ் பண்ணுறதுக்கு பேஸ் பண்ணிவிடுவோம். உங்களே வந்து எங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல நீங்கள் slips, there are so many slips in between the lips என்று சொல்ல தெரியும். அது அண்ணா அவர்கள் அறுபத்தி ரெண்டிலே வந்து டெல்லியிலே சொன்னார், கட்டுண்டு வாழ்வோம், பிரிவினை நாடும், சமநிலையில் இணைவோம். அதை நேரெதிராக இன்றைக்கு ஒரு மாநில சுயாட்சியினுடைய கொள்கைகள் இன்றைக்கு அச்சுறுத்தப்படுகின்ற அந்த அந்த செயல் திட்டத்தை கூட நீங்கள் ஆதரிக்கிறீர்களே என்று எடுத்து சொல்வதற்கு எங்களுக்கு சுலபமாக தான் இருக்கும். ஒன்றரை வருடத்தில் இதெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. சரி செய்ய வேண்டும் என்று கூட்டணி கட்சியின் சார்பாக எங்களை போன்ற கூட்டணி கட்சிகளும் வலியுறுத்தி கொண்டே தான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் போராட்டத்தை கூட நடத்தி இருக்கிறோம். டிஏஆர்எஸ் வந்து நிறைய நாட்கள் பெண்டிங்கில் இருக்குது. அவர்கள் வந்து இப்போ ஓய்வூதியம் இது ஓய்வு பெற்று போகும்பொழுது ஒரு பைசா கூட இல்லாமல் வெறும் காகிதத்தை கொண்டு போகிறார்கள் என்பதையும் கரிசனத்தோடு இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
பேசுவோம்.